بسم الله الرحمن الرحيم.
கடந்த இருபது இருபத்தஞ்சி வருஷ வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோன்னா பிறை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெருநாளை வந்து மூன்று தினங்கள் கொண்டாடப்பட்டு வருது பல சந்தர்ப்பங்களில், பல வருஷத்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட செவ்வாய்க்கிழமை ஒருத்தர், புதன்கிழமை ஒருத்தர், வியாழக்கிழமை ஒருத்தர்னு சொல்லி கொண்டாடி இருக்கிறாங்க. இப்படி கொண்டாடும் போது வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டாடினவரை பார்த்து புதன்கிழமை கொண்டாடினவர், வியாழக்கிழமை கொண்டாடுறவர் கிண்டல் பண்ணுறது, இஸ்லாத்துக்கு எதிரி, இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டுருக்கிறீங்க இப்படிங்கிற கருத்தில். அதே மாதிரி பார்த்து இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த குற்றச்சாட்டு திரும்புமா இல்லையா? எல்லாத்துக்குமே திரும்பும். இப்படி இருக்கும்போது இப்போ யார் செய்கிறது சரி இப்படிங்கும்போது இதில் ஒரு பதில் வந்து என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரி உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரே நேரத்தில் பெருநாள் வராது, ஒரே நேரத்தில் சில பேர் சொல்கிறாங்க, ஒரே நாளில் வராது, ஒரே நாள்லன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிங்கிற மாதிரி வாதத்தை எடுத்து வச்சு பல பக்கங்கள், பல மணி நேர உரைகள் இதெல்லாம் நடக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாவது சூறால நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனம், அதில் அல்லாஹ் சொல்கிறேன், யார் அம்மாதத்தை அடைகிறாரோ நோன்பு வைக்கட்டும் அப்படிங்கிற வசனத்தை எடுத்துக்காட்டி, யார் அம்மாதத்தை அடைகிறாரோ நல்லா எதுக்கு பயன்படுத்துகிறான்? அம்மாதத்தை அடைஞ்சவங்களும் இருப்பாங்க, அடையாதவங்களும் இருப்பாங்க. அதனால் ஒரே நேரத்தில் அப்படிங்கிற வாதம் வந்து முற்றிலும் தவறானது இப்படிங்கிற கருத்துக்கு இந்த ஆயத்தை எடுத்து வைக்கிறாங்க. முதல்ல யார் ஒரே நேரத்தில் பெருநாள் கொண்டாடணும், ஒரே நேரத்தில் வந்து நோன்பு வைக்க முடியும்னு யாரும் சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியாது. இது தெல்ல தெளிவான விஷயம். முதல்ல அந்த விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வசனம் வந்து இவங்க சொல்கிற கருத்துக்கு தான் எல்லாம் இறக்குனானா, எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் நோன்பு கொண்டாட முடியாது அப்படிங்கிற கருத்தை மறுத்து தான் யாரோ சொல்லிக்கிட்டு இருந்து அந்த கருத்தை மறுத்து தான் அல்லாஹ் வந்து இந்த வசனத்தை இறக்குனானா. சகாபாக்கில் ஒரு சாரார் வந்து ஒரே நேரத்தில் எல்லாரும் வந்து நோன்பு கொண்டாடணும், ஒரே நாளில் வந்து பெருநாள் கொண்டாடணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாதான் இந்த வசனம் இவங்க சொல்கிறது அடிப்படையில் இறங்குச்சுன்னு வரும். இவங்க சொல்கிற விளக்கம் தப்பு. ஒரே நேரத்தில் வராதுங்கிறது தெரிஞ்ச விஷயம். அப்போ அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியதுன்னு அடிப்படை காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் வந்து விரும்பியவர் வந்து நோன்பு வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால், விரும்பலைன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து ஒரு அளவுக்கு வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாரு. நூற்றி எண்பத்தி நாலில் நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு நூற்றி எண்பத்தி நாலில் அதை வந்து அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நோன்பு வச்சு தான் ஆகணும். நோயாளியாக இருந்தால் விட்டுருங்க, பயணத்தில் இருந்தால் விட்டுருங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறீங்களா, உள்ளூரில் இருக்கீங்களா, கண்டிப்பாக நோன்பு வச்சாகணும். அதுதான் யார் அம்மாதத்தை அடைகிறாரோ நோன்பு வையுங்கன்னு சொல்லி. இதுதான் அந்த வசனத்துடைய சாராம்சம். இது வந்து அபூதாவுதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, புகாரில் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி ஏழு, முஸ்லீமில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு, நசையில் பல நூல்கள் இருக்குது.
இவங்க எப்படி மாத்துறாங்க பாருங்க. இதை சகாபாக்கள் எல்லாம் வந்து ஒரே நாளில் நோன்பு கொண்டாடணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வசனம் வந்து யார் மாதத்தை அடைகிறாரோ சொல்லி வசனம் வரும்போது சகாபாக்கள் வந்து விளங்கிக்கிட்டாங்க. இல்லை இல்லை நம்ம வந்து ஆளாளுக்கு ஒரு நேரத்தில் தான் வந்து ஆளாளுக்கு ஒரு நாளில் தான் வந்து பெருநாள் கொண்டாடணும் எப்படி விளங்கிக்கிட்டாங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இந்த வசனத்துக்கும் இவங்க சொல்கிற விளக்கத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா பிஜே ஒரு இடத்துல சொல்கிறாரு, நாம் வந்து ரெண்டு நாள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி, மூணு நாள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு எப்படி ஏமாத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் எப்படி வரும்? இப்போ உதாரணத்துக்கு நாம் காலையில் வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் பெருநாள் தொழு ஏழு மணிக்கு தொழுன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு தொழுகிறோம். அதே அமெரிக்காவில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் சனிக்கிழமை மகரீபில் இருப்பான், கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி பின்னாடி இருப்பான். இது ஆதாரம் காட்டுறது பார்த்தீங்களா? நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அவனுக்கு சனிக்கிழமையில் இருக்கிறான் பாருங்க அப்படின்னு ஆதாரம் காட்டுறது. இந்த மாதிரி மணிக்கணக்கு வித்தியாசம் வரும் பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் ஆதாரமாக காட்டி இவன் பாருங்க பின்னாடி இருக்கிறான் பாருங்க, அவன் வந்து திங்கக்கிழமைக்கு போயிட்டான், நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கோம், ஒரே நாள்லையும் கொண்டாட முடியாதுங்க அப்படின்ட்டு. இப்போ நாம் வைக்கிறது என்னடா, எல்லாம் ஒரே நாளில் தான் இருப்பாங்கிற வாதமும் வைக்கல, எல்லாம் ஒரே நேரத்தில் கொண்டாடுற வாதத்தையும் வைக்கல. ஒருத்தர் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துடும் தான் சொல்கிறோம். நாற்பத்தெட்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இப்படி போகாதுங்கிறோம். இதை தான் சொல்கிறோம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வரும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வரும்போது ஒரு சாரார் ஒரு கிழமையில் இருப்பாங்க, இன்னொரு சார் இன்னொரு கிழமையில தான் இருப்பாங்க. இது வந்து அடிப்படை விஷயம், இது தெளிவான விஷயம், இது சாதாரணமாக புரியக்கூடிய விஷயம். இதை கொண்டு வந்து பக்கங்களை நிரப்பி ஹானோலூலுல இது தெரியுமா, ஃபிஜியில் இது தெரியுமா, மேப்பை போட்டு காட்டு, அதை போட்டு காட்டு, நமக்கு புரியலன்னா உடனே அவங்க கரெக்டாக அவங்க சொல்லிட்டாங்க, நமக்கு தெரியாதுப்பா அவங்க சொல்லிட்டாங்கல்ல. அதை என்டிஎஃப்ல பேசக்கூடிய அந்த பிறை அந்த சாட்சியை எப்போ விசாரிச்சார்ல, அவரோட சொல்கிறார், நமக்கு பிறை மேடல தெரியாது, தலைமைக்கு தானே தெரியும், அதெல்லாம் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிட்டோம், ஆடியோ வீடியோ அப்படின்னு அவங்க ஒப்படைச்சிட்டோங்கிறாங்க. இப்படி தான் சகோதர நிலவரம்லாம் அப்படி தான் இருக்குது. எதையுமே வந்து சிந்திச்சு பார்க்கறதும் இல்லை, வானத்தை பார்க்கறதும் இல்லை, அல்லாவுடைய அத்தாட்சிகளை பார்க்கறதும் இல்லை. பார்க்காமையே இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஹதீஸ்ன்னு சொல்லி எதையாவது சொல்கிற நம்புறது, ஆயத்துக்கு தப்பான விளக்க நம்புறது. அப்போ வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளன்னு சொல்ல விஷயத்தை வந்து அதை அப்படியே மாற்றி அதை வந்து வந்து நாள் பாருங்க, இந்த நாட்டில் இப்படி இருக்கும், நம்ம நாட்டில். நீங்கள் நாட்டை விட்டுருங்க, உலகத்துக்கு சட்டம் சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டை வச்சு பேசுவோம், பேச முதல்ல தீர்வை இங்கே பார்ப்போம். கேட்டால் உலகளாவிய மார்க்கம் தானே இது அப்படி அப்போ அடுத்த பல்ட்டி உலகளாவிய மார்க்குன்னா எங்கள் அமெரிக்கா வாழ் மக்கள் எல்லாம் அப்படியே வந்து பரிதவிச்சிட்டு இருக்காங்களா? பிஜே அவர்களே பதில் சொல்லுங்க, சலீமே பதில் சொல்லு, இப்படி நம்மளை பார்த்து கேட்குறாங்க. ஒன்றும் அவங்கவுங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க. இப்படி அதை இதை பக்கங்களை நிரப்பி குழப்பி, ஹானலூல எப்படி, ஃபிஜியில் எப்படி, ஹாங்காங்கில் எப்படி, சிங்கப்பூரில் எப்படி, இதை எதை மேப்பு போட்டு காட்டி இப்படி இருந்தால் எப்படி, இவங்க நோன்பு ஆரம்பிச்சு அவங்க விட்டுறணுமா? இருபத்தெட்டு வருமே, இருபத்தொம்போதான் ரசூல்லா சொல்கிறாங்க, குறைஞ்சபட்சம் இருபத்தெட்டு வருமே. முட்டாள்தனமான கேள்வி நிறைய எல்லாம் பக்கங்களில் நம்ம எல்லா ஆய்வும் நல்லா படிச்சிருக்கோம், சும்மா வந்து மொட்டையாக பேசலை. இந்த ஆய்வு வந்து எல்லா ஆய்வும் பார்க்குறோம், எல்லா ஆய்வும் பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். பிஜே எழுதுனது, தௌஹீத் ஜமாத் எழுதுனது, எல்லா ஆய்வும் நம்ம கையில் இருக்குது, இருந்து தான் நம்ம சொல்கிறோம். ஏங்க அப்படி தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அது சும்மா மொட்டையாக நம்ம சொல்ல, குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவு, அது நமக்கு போதுமானது. அதே நேரத்தில் இவங்க என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஏராளமான குழப்பங்கள். மார்க்கம் எளிதுன்னு சொல்லிட்டு பிறை சம்மந்தமான விஷயங்களை பேசும்போது அது ஆப்ஜெக்ட், ஒரு ஆப்ஜெக்ட்டு, ரெண்டு ஆப்ஜெக்ட், இதெல்லாம் பின்னாடி இன்சில தேவைப்படும் பேசுவோம். எவ்வளோ முட்டாள்தனமான கருத்துன்னு சொல்லி. இப்போ மார்க்கம் வந்து எளிமை இல்லை, கடினம் கடினம், விளங்குறதுக்கு அரபி வேணும், ஆப்ஜெக்ட் வேணும், வெர்பு வேணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்படி கொண்டு வராங்க. இதுக்கு ஒரு கூட்டம் தயாராகிருச்சு. இதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், அதில் வெர்பு தெரிஞ்சிருக்கணும், ஆப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சிருக்கணும், இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும், இப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்ன வாதம் எடுத்து வைக்கிறோங்கிறதையே தெரியாமல் பதிலை கொடுத்துட்டு இருக்கிறது. ஒரே நேரத்துக்குள்ளே வரும்னு யாரும் சொல்லவும் இல்லை, சொல்லவும் முடியாது, சாத்தியமும் இல்லை. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்லாமல் ஒரே நாள் நீ எப்படி கொண்டாட முடியும்? ஒரே நாள் நீ வராத, முன்ன பின்ன தான் ஒரு நமக்கு திங்களுங்கும் போது சில பேர்த்துக்கு வந்து அது சனியில் ஞாயிற்றுக்கிழமை இருப்பாங்க. இந்த மணிக்கணக்கு தான் வித்தியாசம். அப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வர முடியுமா வர முடியாதா? ஆனால் அதை விட்டுருவோம், குறைஞ்ச போச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொண்டாட முடியாதா? என்ன நேர வித்தியாசம் இருக்குது? தாராளமாக கொண்டாடலாமில்ல. இலங்கைக்கு நமக்கு என்ன நேர வித்தியாசம் இருக்குது? பாகிஸ்தானுக்கு நமக்கும் அரை மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. இலங்கைக்கு நமக்கு என்ன நேர வித்தியாசம் இருக்குது? அப்போ என்ன அளவுகோல்னு பார்த்தா மனோ இச்சையை மாறுக்கும். ஹதீஸ்களை வளைக்கிறது, திரிக்கிறது, எல்லாம் பண்ணுறது. அதே நேரத்தில் பார்த்து நேரம் நாம தான் நேரான வழியில் இருக்கிறோங்கிற மாதிரி காட்டிக்கிறது. அதனால் பிறை விஷயத்துக்கு இந்த ஆலிம்களை நம்பினா நிச்சயமாக அழிவு தான். சரியான நாளில் நோன்பு வைக்க முடியாது, சரியான நாளில் பெருநாளும் கொண்டாட முடியாது. அதனால் நம்மளுடைய இபாதத்துக்கு நாம தான் பொறுப்பு. அதான் டிஎன்டியில் போட்டிருக்காங்களே, பகிர்வது எங்கள் பொறுப்பு. அதே மாதிரி வந்து பொறுப்பை நீங்கள் தான் பார்த்து எடுத்துக்கணும். பகிர்ந்துருவோம், அது சரியா தப்பான்னு சொல்லி நீங்கள் தான் பகுத்துணர்ந்து பார்க்கணுங்கிறாங்க. அவங்க நிலைப்பாடை சொல்லிட்டாங்க, நாங்கள் சொல்லிடுவோம், சரியா தப்பா நீங்கள் பாருங்கன்ட்டாங்க. அப்போ சரியா தப்பான்னு பாருங்கன்னு சொல்லும்போது நாம் வந்து குரானை ஃபஸ்ட்டு கையில் எடுக்கணும். குரானை கையில் எடுக்கும்போது யார் சொல்கிறது சரி, யார் சொல்கிறது தவறு தெரிய வரும். ஸோ குரானை கையில் எடுக்கல அப்படின்னா இவங்க எழுதியிருக்கிறாங்கல்ல, அது எல்லாத்தையும் கையில் எடுங்க. பிஜி எழுதுனது, இன்னும் ஹிஜ்ரா கமிட்டி எழுதுனது, மாற்றுதல் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்து தான் மறுத்துருக்கிறீங்களா நீங்கள்? ஒன்றுமே இல்லை. பிஜே மேலே நம்பிக்கை, அதே மாதிரி டிஎன்டிஜே மேலே நம்பிக்கை, சுன்னத் ஜமாத் ஆலிம் மேலே நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை தான் நம்மளை வழி எடுக்குது. அல்லாவை நம்புங்க, அல்லாவுடைய புத்தகம் வந்து நேர் வழிகாட்டு நம்புங்க. அப்படி இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நாம் உலகத்துக்கு சட்டம் சொல்கிற ரெண்டாவதாக வைப்போம். குறைஞ்சபட்சம் தமிழகத்தில் அத்தனை பேரும் ஒரே நாளில் பெருநாள் கொண்டாட முடியுமா முடியாதா? சாத்தியப்பட்ட விஷயத்தை சாத்தியம் இல்லாத மாதிரி ஆக்குறது. சாத்தியப்பட்ட விஷயம் இது, சாத்தியம் இல்லாமல் ஆக்கி இதெல்லாம் முடியாது அது முடியாது அப்படின்னு சொல்லி ஏதோ உலகத்துக்கு ஏதோ நாம் இங்கே அமீர் மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு நம்மளே நாமளே நினச்சிக்கிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஃபத்வா கொடுத்தவொன்னே இங்கிலாந்தில் இருக்கிறவங்க, ஜப்பானில் இருக்கிறவங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாம் ஏற்று நடப்பது மாதிரி நமக்கு ஒரு தோற்றம், பொய்யான ஒரு தோற்றம் நாமளே ஏற்படுத்திக்கிட்டு அவனுக்கு நான் சட்டம் சொல்ல வேண்டாமா, நார்வேக்கு நான் சட்டம் சொல்ல வேண்டாமா, அவனுக்கு சட்டம் சொல்ல வேண்டாமா, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அடுக்கிக்கிட்டே போய் வழிகெட்ட ஃபத்வாக்களை தான் கொடுக்குறோம். அதனால் ஒரே நாளில் பெருநாள் கொண்டாடுறதுங்கிறது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள குறிக்குது. அப்போ எது நேர்வழி? ஒரு நாளில் கொண்டாடுறது நேர்வழியா அல்லது மூணு நாள் நான் வரைமுறையெல்லாம் போய்க்கலாமா? சமுதாயம் சிந்திக்கணும். சிந்திச்சு செயல்படக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.